Sweetheart இந்த படம் வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சாருக்கு, ரியோ சிவா, சிவா எங்க கிளி, அவரால் தான் இந்த படம் பண்றேன். என் தலைவன் யுவன் சார் ப்ரொடியூஸ் பண்ணி இந்த படத்தை நடிக்கிறேன். அது பெரிய பிளெஸிங் சார். ஒவ்வொருத்தருக்கும் தோணும் ஸ்வீட் ஹார்ட். நம்ம பொண்டாட்டிக்கு லவ் you சொல்றோமோ இல்லையோ, ஐ ஸ்வீட் ஹார்ட்னு சொல்லாம லைஃப்பை கடக்க முடியாது. இல்ல ரியோ, நீ சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் நிறைய. ஓ, நமக்கு தெரியும்ல, அந்த கவுண்டமணி என்னெல்லாம் சொல்லுவாங்களே, என்னை பார்த்து ஏன்டா அந்த கேள்வி கேட்டேன், அந்த மாதிரி உனக்கு ஏன்டா என்ன இந்த மாதிரி தோணுச்சு? ஒரு கேரக்டர் கொடுத்தாரு, சூப்பர் கேரக்டர். இதுல சஸ்பெண்டா இருக்குமா இல்ல ஓபன் பண்ணிட்டேன்ல என்னன்னு சொல்ல. சரி சரி சரி, அது எப்படிதான் தோணுச்சு தெரியல. நல்ல கேரக்டர் தான் சின்ன. ரொம்ப thank you. நமக்கு இந்த ஹார்ட் ஒர்க் எப்பவுமே ஃபெயிலியர் ஆகாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு எப்பவும் உதாரணம் ரியோ தான். என்ன நிறைய பேர் பண்ணிருக்காங்க, ஃபெயிலியர் ஆகாது, கண்டிப்பா வந்து ஃபெயிலியர் ஆகாது. போன படமும் ஹிட்டு, இதுவும் ஹிட் ஆகும், அடுத்த படமும் ஹிட் ஆகும். உன் பாட்டு ரொம்ப பெருசா தான் போகும். என்ன லைஃப்ல வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணோம்னா இளையராஜா பாட்டு, ஏ ரஹ்மான் பாட்டு தான் போட்டு ப்ரப்போஸ் பண்ணுவோம். நான்லாம் என் தலைவன் பாட்டு போட்டு தான் ப்ரப்போஸ் பண்ணேன். எப்ப பார்த்தாலும் அவர் பாட்டு தான் அந்த காலத்துல இருந்து இப்போ வரையும். Sir thank you sir, super music sir. இதுலயே பயங்கரமா இருக்கு. உங்களை பார்த்து தான் நர்வஸ் ஆகுறேன், இல்லைன்னா ஜாலியா இருப்பேன். Thank you. வேற என்ன பிளாக் ஷீப், என்ன சின்ன விஷயமா தோணி இன்னைக்கு பிளாக் ஷீப் டிவி சன் டிவியை பீட் பண்ற போல இருக்கு நீ.
அண்ணே என்னை கண்டென்ட் ஆக்காதீங்கண்ணே ப்ளீஸ்.
இல்ல
எங்களுக்கு ஒரு ஆசை. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல சாரோட பாட்டை போட்டு தான் வந்து அன்னைக்கு ப்ரப்போசல் எல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லி, இந்த ஸ்டேஜ்ல இருந்து நீங்க சொன்னீங்க ஸ்வீட் ஹார்ட்னு கூப்பிடாம இருக்கவே முடியாது அப்படின்னு, அவங்களுக்கு ஒரு கால் பண்ணி ஸ்பீக்கர்ல போட்டு லவ் you sweet heart, என் முன்னாடி யார் இருக்கா தெரியுமா அப்படின்னு
ஆமா, நல்லா தானே போயிட்டு இருக்கு, எதுக்கு இப்ப அவங்களுக்கு நான் இப்ப வீட்டுக்கு போனோம் ஒன்றாம் சார்.
சொல்லி. உண்மையை சொல்லிட்டு தானே வந்திருக்கீங்க, இங்க வரேன்னு சொல்லிட்டு தானே வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா, பயம் இல்லை, அதெல்லாம் பயம் இல்லை.
ஓகே, அப்புறம்
இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you. அப்புறம் அருணாச்சலம் லவ் டுடே லவ்வர் இன்னைக்கு ட்ரெண்டிங் காமெடியன் இன்னைக்கு என்ன சூப்பரா பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்துல நல்லா பண்ணிருக்கீங்க. Thank you very much. வேற ஏதாவது சொல்லணுமா? போதும், thank you.